ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் காவடி எடுக்கிறதுக்காக எங்கள் சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம் புதுசாரட்டிக்கு வந்திருக்கோம். பாருங்கள், காவடி எடுக்க எல்லாம் கிளம்பி போயிட்டுருக்கோம். எல்லா காவடியும் ஒன்று சேர்த்து கூட்டிகிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி கருப்புசாமி மற்றும் காளியம்மன், முத்தாலம்மன், மாரியம்மன் எல்லா சாமிகளையும் கும்பிட்டுட்டு எல்லோரும் கோமாளி அழைக்க காமாட்சியம்மன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கோமாளி அழைச்சிட்டு 3 பஸ்ஸில் எல்லாருமே கிளம்பி கொடுமுடி போயிடுவோம். கொடுமுடியிலேருந்து எல்லாருமே தீர்த்த காவடி, மயில் காவடி, பால் காவடி எல்லாம் சந்தோஷமாக ஆரவாரத்தோட திரும்ப ஊருக்கே வந்து ஊர்லேருந்து மொத்தமாக நடைப்பயணம் கிளம்புவோம். வெற்றிவேல் வீரவேல்.
உன்னை சுத்தி வாரே, உன்னை சுத்தி வாரே, மூச்சரைக்க நான் கண்ணாளரு சாட போதும் உசுர கட்டி கொத்தாக தாரே. தங்கமே தங்கமே என்னோட தங்கமே, உன்னை சுத்தி வாரே, உன்னை சுத்தி வாரே, மூச்சரைக்க நான் கண்ணாளரு சாட போதும் உசுர கட்டி கொத்தாக தாரே. தங்கமே தங்கமே.